அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், Sunday ஒரு மினி vlog பார்க்கலாம். எனக்கு சூப்பரான லஞ்ச் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்திருந்தாங்க. வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கூடயே வந்து சில்லி சிக்கன் வந்து வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் வந்து போயிருந்துச்சு. வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி வந்து நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா Afrin lifestyle பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். அக்கா வந்து எல்லா வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து எல்லாமே தாளிச்சு விடவும் ஆரம்பிச்சிட்டேன். ரைஸ் வந்து வேக வச்சு ஆற வச்சுட்டு எடுத்து சில்லி சிக்கன் செய்யறதுக்கு வந்து சிக்கன் ஃபஸ்ட்டே வந்து மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே ஒரு சைடு வந்து பொரிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன் நான். வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே வந்து வதக்கி விட்டுட்டேன் நான். சைட்லேயே வந்து ஆனியன் கேப்சிகம்லாம் போட்டு சூப்பரான சில்லி சிக்கன் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் செய்யலை, நிறைய வாட்டி நான் செஞ்சுருக்கேன். இது வந்து சூப்பரான டிஷ்ஷுன்னு சொல்லுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், காம்பினேஷனும் சூப்பராகவே இருக்கும். என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கெஸ்ட்டுக்கும் இதே செஞ்சு கொடுத்துலான்னு சொல்லிட்டு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன்ஷால்லா சில்லி சிக்கன் ரெசிபி வந்து அடுத்த மினிட்ல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நல்லா சூடாக எல்லா கூடயும் உட்காந்து ஃப்ரைட் ரைஸ் கூட சில்லி சிக்கன் சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணும்னு நினச்சேன் நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி டே அப்படி தான் போச்சு. அடுத்த மினிட்ல பார்க்கலாம். பாய்.